நடிகர் முரளி செப்டம்பர் 8, அன்னை தெரேசா செப்டம்பர் 5, நடிகர் வடிவேல் பாலாஜி செப்டம்பர் 10, மகாகவி பாரதியார் செப்டம்பர் 12, பாடகி ஸ்வர்ணலதா செப்டம்பர் 12, நடிகர் எம்.ஆர். ராதா செப்டம்பர் 17, ரெட்டைமலை சீனிவாசன் செப்டம்பர் 18, நடிகை பத்மினி செப்டம்பர் 24, நடிகை சில்க் ஸ்மிதா செப்டம்பர் 23, நடிகர் விஜயன் செப்டம்பர் 22, நடிகர் பி.யு. சின்னப்பா செப்டம்பர் 23, நடிகை எஸ். வரலட்சுமி செப்டம்பர் 22, திலீபன் செப்டம்பர் 26, ராணி எலிசபெத் செப்டம்பர் 8, நடிகை காந்திமதி செப்டம்பர் 9, நடிகர் ஜெயபிரகாஷ் ரெட்டி செப்டம்பர் 8, நடிகர் கே.ஏ. தங்கவேலு செப்டம்பர் 28, ஆர். தாமரைக்கனி செப்டம்பர் 15, நடிகை டி.ஆர். ராஜகுமாரி செப்டம்பர் 20, கன்னட நடிகை மஞ்சுளா செப்டம்பர் 12, நடிகை பிரியா டெண்டுல்கர் செப்டம்பர் 19.